ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ Abirami அன்னையை போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Abirami Andhadhi யில் வர பதினான்காவது பாடல். இந்த பாடல் தலைமை பெற சொல்ல வேண்டிய பாடல். தலைமை பெற என்பது தலைமை பதவி அல்லது உயர்நிலையை பெறுவதை குறிக்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்து அதுலேருந்து மேலே உயரணும்னு நினைக்கிறீங்க, இல்லை அந்த பொறுப்பை நீங்கள் தலைமை ஏற்று வழி நடத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்காக கூற வேண்டிய பதிகம் தான் அது. இப்போ பாடலை போய் பார்க்கலாங்களா? வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நற்றிசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரிலுன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டி நின் தன்னலியே. இப்பாடலோட பொருள் விளக்கம் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தலைமை தாங்குவதற்கு தேவையான மன உறுதி, பொறுப்பு, அதை வழி நடத்துகிற குண குணங்கள், திறமைகள் எல்லாத்தையும் வேணும்னா அருள் Abirami அன்னைக்கிட்ட வேண்டுங்க. அன்னை உங்களுக்கு நிச்சயம் அருள் புரிவாங்க. ஓம் ஸ்ரீ Abirami அன்னையே போற்றி.